நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரம் பேருக்கு நிவாரண உதவி பொருட்களை நடிகர் விஜய் இன்று வழங்கினார். முன்னதாக தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையம் வருகை தந்த நடிகர் விஜய்க்கு தென்மண்டல பொறுப்பாளர் பில்லா ஜெகன் சிறப்பான வரவேற்பு அளித்தார். நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினேழு பதினெட்டாம் ஆகிய இரு தினங்கள் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு கிராமங்கள் மற்றும் நகரப் பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்தது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் மிகவும் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் விஜய் ரசிகர்கள் சார்பில் பாதிக்கப்பட்ட மக்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு நெல்லை கேடிசி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடிகர் விஜய் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்னையிலிருந்து நடிகர் விஜய் தனி விமானம் மூலம் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். அவருக்கு விஜய் மக்கள் இயக்க தென்மண்டல பொறுப்பாளர் பில்லா ஜெகன் தலைமையில் விஜய் ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் இங்கிருந்து கார் மூலம் நடிகர் விஜய் நெல்லைக்கு புறப்பட்டுச் சென்றார். நெல்லை கேடிசி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடிகர் விஜய் கலந்து கொண்டு மழையினால் பாதிக்கப்பட்ட நெல்லை தூத்துக்குடியைச் சேர்ந்த தொள்ளாயிரம் குடும்பத்திற்கு அரிசி, பருப்பு, வேஷ்டி, சேலை, போர்வை மற்றும் பலசரக்கு பொருட்களை வழங்கினார். மேலும் உயிரிழந்த மற்றும் வீடு இடிந்த ஐம்பத்தி ஆறு பேர் குடும்பத்திற்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் வழங்கினார். மேலும் தூத்துக்குடி பாத்திமா நகர் விஜய் ரசிகர் ராபின்சன் மின்சாரம் தாக்கி பலியானார். அவரது குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவியாக வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு அறுசுவை விருந்தும் அளிக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து கார் மூலம் தூத்துக்குடி விமான நிலையம் வந்தடைந்த பின்னர் தனி விமானம் மூலம் சென்னைக்கு புறப்பட்டுச் சென்றார்.
கொஞ்சம் கையை இறக்குங்கண்ணே. இங்க வேற. அவரை எந்திரிச்சு எந்திரிச்சு சொல்லுங்க, உட்கார வச்சுட்டு அண்ணன் என்ன மோன மோன இங்கிட்டு வாங்க, மோன இங்கிட்டு இறங்கிடுவாங்க. சேக்குண்ணே ஜெயக்குமார்ண்ணா இந்த சைடு தான் இறங்குவார். அதான் ஏன்னா இங்கிட்டு வந்துருங்கண்ணே. சேக்கு மோன மோன ஆ சரிண்ணே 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 ரைட்ண்ணே ரைட்ண்ணே. என்ன ஜெயக்குமார்ண்ணா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.